ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். இது ஆடியோ லான்ச் இல்லை, போகிற பக்கம் பார்த்தா அப்படி இருக்கு. இதான் படத்தோட பூஜை. இன்னைக்கு பூஜையில் இது வரைக்கும் நான் எனக்கு தெரிஞ்சு பூஜையில் வந்து இவ்வளோ பேர் உட்காந்து பேசி நான் பார்த்தது இல்லை. அதுவே பெரிய விஷயம் கணேஷ். ஆக்சுவலி மிகப்பெரிய பிளெஸ்ஸிங். எல்லாம் வந்துட்டு போயிடுவாங்க. இது ஆக்சுவலி ஆடியோ லான்ச் மாதிரி நடந்துட்டு இருக்கு. நான் வந்து <laughs> நல்லா இருக்கு, நல்லா இருக்கு ஆக்சுவலி. சார் ரொம்ப சந்தோஷம். கணேஷ், உங்களை அறிமுகப்படுத்துறதுல ரொம்ப சந்தோஷம் இந்த படத்தில். சலீம் படம் பண்ணும் பொழுது உங்கள் ஃபுட்டேஜ் பார்த்து என்ன ஃபீல் பண்ணணும், அதே ஃப்ரெஷ்னஸ் டேரக்டராகவும் நீங்கள் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. ஆக்சுவலி இந்த படம் வந்து I think பூஜை கூட எனக்கு தெரிஞ்சு ஷூட்டிங் முன்னாடியே போட்டுருவாங்கல்ல, டுவெண்ட்டி டேஸ் கழிச்சு போட்டது ஃபஸ்ட் டைம்.
ஆமாம்,
ஃபஸ்ட் டைம் இந்த இந்த ஹிஸ்ட்ரி ஆஃப் தமிழ் சினிமா இருபது நாள் ஷூட்டிங் எடுத்துட்டு ஏன் அப்படி பண்ணோம் நம்ம?
நம்ம எப்பவுமே வித்தியாசமாக தானே பண்ணுவோம்.
உங்கள் ப்ரொடியூசர்ட்டு ஏதோ பிரச்சனை இருக்கு கணேஷ், தெரியல. ப்ரொடியூசர் பிரச்சனை ஏன்னு தெரியல. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஆக்சுவலி. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்படி ஒரு நல்ல ஒரு ஆக்டரை வந்து கொடுத்த டேரக்டர் லியோக்கு ரொம்ப சந்தோஷம் எனக்கு. Thank you so much Leo. கடைசியாக அஜய், நல்லா இருக்குடா, நல்லா பண்ணியிருக்கேன். நான் படம் பார்த்துட்டேன். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சரம் பதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி பூக்கியோட விஷுவல்ஸ் பார்த்து அஞ்சாவது நாள் கால் பண்ணல, ஃபிஃப்த் டே உங்களுக்கு கால் பண்ணி இந்த படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னேன். கண்டிப்பாக லவ் டுடே மாதிரி இன்னும் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பெரிய படமாக இந்த படம் வரும். இந்த படத்தை வந்து வர்ற பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி ஆச்சு, பிப்ரவரி டுவெண்ட்டியத் ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுறேன். ஓகே தானே உங்களுக்கு? ஓகே பருதி, உங்களுக்கு ஓகே தானே? வர பிப்ரவரி இருபது இந்த படம் வர முயற்சி நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் ஒரு அக்டோபர் மாதம் போல் ஷூட்டிங் முடிஞ்சிடும். டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் நடக்கும். ரொம்ப நல்லா வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த நிகழ்ச்சிக்கு வந்து சப்போர்ட் பண்ண Vasanthabalan sir, Kumar, Rathakumar, thank you so much உங்கள் எல்லாருக்குமே, டீம் மெம்பர்ஸ் அண்ட் படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய Dhanusha Dhanusha and co actors, உங்கள் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றிகள். அண்ட் என்னோட co producer Ram sir, thank you so much sir. அவங்க சொன்ன மாதிரி படத்தோட லான்ச் டைமில் எனக்கு இது வரைக்கும் பத்து பதினஞ்சு படம் பண்ணியிருக்கேன் சார். லான்ச் டைமில் வந்து தெலுங்கில் பூஜை போட போகிறோன்ற மாதிரி யாருமே சொன்னதில்லை இது வரைக்கும். ஸோ அஜய்க்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஃபஸ்ட்டு படத்துலேயே வந்து தெலுங்குலேயும் பண்ண போகிறீங்கன்றீங்க பேரலல் சப்போர்ட் ரொம்ப நன்றி.
மீடியா நீங்கள் இல்லாமல் நான் இல்லை. ஒவ்வொரு படமும் பேக் டு பேக் நான் தைரியமாக ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு காரணமே நீங்கள் தான். ரொம்ப சந்தோஷம். இதை நான் ஃபஸ்ட்டு நான் இது வரைக்கும் நடித்து நான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன். தனியாக நடிக்காமல் ப்ரொடியூஸ் பண்ணுற ஃபஸ்ட்டு படம் வந்து அஜயை வச்சு ஆரம்பிச்சிருக்கேன். இது அஜயோடு நிறுத்திக்காமல் கண்டிப்பாக வருஷத்துக்கு வந்து ஒரு ரெண்டு படமாவது அஜயும் இல்லாமல் அதர் ஹீரோஸை வச்சு கூட நெக்ஸ்ட் இயர் வந்து படம் பண்ணுறதுக்கான ஐடியாஸ் நடந்துகிட்ருக்கு. கண்டிப்பாக நிறைய நியூ டைரக்ட் டேரக்டர்ஸ், நிறைய டேலண்ட்ஸ், நிறைய பேர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு நான் ரொம்ப காத்துட்ருக்கேன். கண்டிப்பாக நிறைய பண்ணுவேன். அதுக்கு நீங்கள் ஒரு பெரிய ஸ்டெப்பிங் ஸ்டோனாக இருப்பீங்க. Thank you so much. And எல்லாத்துக்கும் முக்கியம் வந்து ஒரு ஸ்கிரிப்ட் இல்லையா? பரிதி வந்து உங்கள் ரைட்டிங் வந்து எக்ஸ்ட்ரா ரீசெண்ட் டைமில் நான் பார்த்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு ரைட்டர் நீங்கள் ஆக்சுவலி. அண்ட் என்னோட அடுத்த படம் பிச்சைக்காரன் த்ரீயும் அவர் கூட சேர்ந்து எழுதிட்டு இருக்கிறாரு. Thank you so much for your association. Thank you so much. யாராவது மறந்துட்டேன்னா thank you Sakthi, thank you. ஆ அப்புறம் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கணேஷ் சொன்ன மாதிரி பாண்டியராஜன் சார் இருக்கிறது வந்து அவ்வளோ பெரிய படத்தை கவனிச்சுக்கிட்டு கணேஷை நீங்கள் வாழ்த்தி பேசுறது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு சார். ரொம்ப நன்றி சார், ரொம்ப thanks. நீங்கள் வந்ததே ஒரு பெரிய பிளெஸிங் எனக்கு ஆக்சுவலி. ரொம்ப கண்டிப்பாக ஒரு நிறைய நட்சத்திர பட்டாளத்தோட பண்ணுறீங்களே, ஆல்மோஸ்ட் ஒரு ten fifteen actors, supporting actors நிறைய பேர் நடிக்கிறாங்க. ரொம்ப கிராண்டாக வந்துட்டு இருக்கு. Thank you so much Pandiarajan sir, Radha and everyone. Thank you so much.
இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் அண்ட் காலையிலேயே ஏஞ்சி இந்த ப்ரையாரிட்டைஸ் பண்ணி வந்திருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த காலை வணக்கங்கள். அண்ட் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னுடைய ரெண்டாவது மேடை மார்கனுக்கு நீங்கள் கொடுத்த வரவேற்பும் அதுக்கான அங்கீகாரமும் இந்த அதுதான் இப்போ ஒரு அட்லீஸ்ட் ஒரு நாலு மூ நாலஞ்சு பேர் என்னை பார்த்து இவனை அடையாளப்படுத்துகிற மாதிரி ஒரு நிலைமை கொண்டு வந்திருக்கு. அதுக்கு முக்கியமான காரணமான Leo sir, thank you very much sir. Vijayantony sir, நீங்கள் வாய்ப்பு கொடுத்ததுக்கு, ப்ரொடியூசர் ஃபாத்திமா மேம் அண்ட் அந்த படத்துக்கான முக்கியமான வேலை செஞ்ச எல்லாருக்கும் thank you. And இந்த படத்தை பூக்கி அப்படிங்கிற என்னுடைய ரெண்டாவது படம், கணேஷ் சார் என்னை நம்பி நீங்கள் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. ஷூட்டிங் ஆக்சுவலாக கிட்டத்தட்ட ஒரு இருபது நாள் முடிஞ்சிருச்சு ஆல்மோஸ்ட். ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. ஸோ இந்த படத்தை நிறைய கொஞ்சம் மோட் பண்ணும், எப்படி பண்ண போகிறேன் எது பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கணேஷ் சாருக்கெல்லாம் செட்டில் இருக்கும்போது நடிப்பேன். பட் எனக்கு நடித்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்காது. நான் கணேஷ் சார்ட்ட கேட்பேன், சார் இது ஓகேவா? ஏன்னா எனக்கே நம்பிக்கை இல்லை, இது வந்து கரெக்டாக வருதா வரலையா அப்படிங்கிற போது கணேஷ் சார் எல்லாத்தையும் பார்த்து ஓகே பக்கா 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 போகலாம் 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 அப்படின் போது சரி என்னை வச்சு ஓட்டுறாங்க அப்படின்னு நினச்சேன் நான். பட் கடைசியில் நான் அந்த படம் லைவாக அது எடிட் ஆகி வரும்போது ரொம்ப அழகாக அற்புதமாக வந்துக்கிட்டு இருக்கு இந்த படம். அண்ட் இது விஜய் ஆண்டனி சாரும் இந்த மாதிரி ரொம்ப ஃப்ளூவெண்ட்டாக ஃப்ளெக்சிபிளாக ப்ரொடியூஸ் பண்ணுறாரு, எந்த ஒரு ஹிக்கப்போ எந்த ஒரு பிரேக் டவுனும் இல்லாமல். And Parthi sir, thank you. அந்த ரொம்ப அழகான வந்திருக்கு. நான் அந்த படத்துக்கு கதையை படிக்கும் போதே அதோட ரைட்டிங்கோட எஃபர்ட் வந்து எனக்கு ரொம்ப அற்புதமாக தெரிஞ்சிச்சு. எத்தனை லேயர்ஸ், எத்தனை விஷயம் சட்டிலாக இருக்குது அப்படிங்கிற விஷயம்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அண்ட் இந்த படத்தை வந்து இப்போ தொடங்கி வச்ச அனைவருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். அண்ட் இந்த படத்தில் வேலை செய்கிற direction team, camera team, Prabhu, Shweta, Jason, Vasuji, Ganesh sir, Jai sir, Udayji, Kannan sir, எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. ஆர்ட் டைரக்டர் பகதீஷ் சார், எல்லாருக்கும் என்னுடைய thanks. And suppose sir பேரை மிஸ் பண்ணி தான் நம்ம ப்ரொடக்ஷன் டீமில் இருக்க நவீன் அண்ணா அண்ட் சாண்ட்ரா மேடம் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். And thank you very much.
First வந்து நான் எல்லாத்துக்குமே thank you சொல்கிறேன். Thank you Vijay Antony sir, thank you Ajay, thank you Ganesh sir. Actually எனக்கு அப்படியே மேஜிக் மாதிரி இருக்குது, நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஃபர்ஸ்ட் நான் ஆக்சுவலி என்னோடய நேட்டிவ் கோயம்புத்தூர். நான் கோயம்புத்தூரில் வீட்டில் இருக்கும் போது தான் எனக்கு ஒரு கால் வந்தது. ஃபர்ஸ்ட் மெசேஜ் வந்தது, அதுக்கப்புறம் கால் வந்தது. திடீர்னு விஜய் ஆண்டனி சார் அப்படின்னு கால். எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்போ என் கூட என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருந்தாங்க. சரி, நான் கால் அட்டன் பண்ணோன்னே இந்த மாதிரி ஒரு மூவி பண்ணுறோமா, ஸோ அதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடா அப்படின்னு கேட்டாங்க. என்ன சொல்லுவாங்க எல்லோரும், ஆப்வியஸாக இன்ட்ரெஸ்டட் தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நான் டெஸ்ட் ஷூட் வந்தேன். அப்போ கூட எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன பண்ணுறோம். ஆக்சுவலி என்னோடய ட்ரீம் இது.
விஜய் ஆண்டனி சார் கால் பண்ணும்போது உங்களுக்கு வந்து உண்மையிலே நம்பினீங்களா இல்லையா?
இல்லை இல்லை நான் நம்பிட்டேன்.
ஓகே,
இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்லேருந்து மெசேஜ் வந்தது ஃபர்ஸ்ட். ஸோ அப்போ நம்பிட்டேன். அதுக்கப்புறம் அதான் உண்மையாகவே நம்பினாலுமே எப்படி இருக்கும்.
ஒரு ஒரு ட்ரீம் மாதிரி இருக்கும்.
ஆமாம், ஏன்னா சின்ன வயசுலேருந்து நான் அவரோட படம் பார்த்துருக்கேன். அதெல்லாம் நம்ம தேட்டர் போய் பார்த்துருக்கோம், நம்ம அவ்வளோ ரசிச்சிருப்போம். ஸோ அந்த மாதிரி இருக்கப்போ அவர் கால் பண்ணுறப்போ எனக்கு ஒரு மாதிரி என்ன பண்ணுறதுனே தெரில. அதுக்கப்புறம் நான் அவர் அப்போ நேரில் பார்க்கல. அதுக்கப்புறம் ஆஃபீஸ் போனேன். கணேஷ் சார் இருந்தார். ஸோ அவர் வந்து ரொம்ப கைண்டாக, ரொம்ப கம்ஃபர்டபுளாக சீன்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணார். ஜெய் அண்ணா இருந்தாங்க, எல்லாருமே எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அப்புறம் நான் நடித்தேன், எல்லாமே ஓகே ஆச்சு. அப்புறம் சின்ன ஒரு பிரச்சனை வந்தது. அதுக்கப்புறம் திருப்பி எனக்கு ஒரு கால் வந்தது, செலக்டட்ன்ற மாதிரி கால் வந்தது. அப்போ வந்து நான் ஆக்சுவலி என் ஃபேமிலிக்கு எது யாருக்குமே நான் சொல்லவே இல்லை. என் அம்மா அப்பா அப்புறம் என்னோட ரெண்டு ஒரு க்ளோஸ் செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான் தெரியும். அதுக்கப்புறம் சரி கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் சொல்லிக்கலாம் அப்படின்னு விட்டேன். இப்போ கூட எனக்கு வந்து இது உண்மையா பொய்யா எதுவுமே தெரில.
இது உண்மைதான். இவ்வளோ பேர் வந்து உக்காந்துருக்காங்க காலையில் கிளம்பி வந்து.
அதுதான் அதுதான் இப்போ இப்போ ஓகே.
ஆமாம்,
பட் இப்போயும் ஒரு மாதிரி மேஜிக் மாதிரி ட்ரீம் அப்படி ஒரு மாதிரி இருக்கு.
நீங்கள் வந்து ஒரு லக்கி லக்கி பர்சன்.
ஸோ So thank you sir. So ரொம்ப thank you. So உங்களுக்கும் thank you. அஜயும் வந்து அவர் கூட நடிக்கும் போது ரொம்ப கைண்டாக ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தார். எனக்கு பயமாக இருக்கும் ஒவ்வொரு தடவை ஷூட் போகிறப்பவுமே எனக்கு பயமாக இருக்கும்.
ஏன்?
ஷூ தெரில எனக்கு எப்பயுமே எல்லா ஷூட் போகிறப்பவுமே ஒரு மாதிரி நர்வஸாக இருக்கும்ல.
எப்படி இப்போ சீன் பண்ண போகிறோம்?
ஆ எப்படி வந்துட்டு நம்ம அது எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க அண்ட் எப்படி நடிப்போம் அது எல்லாமே இருக்கும். பட் இங்கே வந்துட்டு ஒரு மாதிரி கம்ஃபர்டபுளாக எல்லாமே நல்லா பார்த்துக்கிட்டாங்க.
Super, all the very best.
Thank you sir, thank you so much sir, thank you sir.
இன்னும் நிறைய நிறைய படங்கள் நீங்கள் பண்ணணும், எல்லாமே வெற்றி படமாக அமையணும்.
கண்டிப்பாக thank you, thank you.
Thank you.